உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆவணி திருவிழா காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரகுரா பக்தி கோஷம் முழங்க தரிசனம் செய்தனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய முக்கிய விழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து 12 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும் இத்திருவிழாவில் நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி சுவாமி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இன்று ஆவணி திருவிழா கொடியேற்றத்தினை முன்னிட்டு அதிகாலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு 1:30க்கு விஸ்வரூப தீபாராதனையும் 2 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து காலை 5:15 மணிக்கு கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், பழம், மஞ்சள், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட 16 வகையான சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரகுரா பக்தி கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளாக 18ஆம் தேதி 5ஆம் திருநாளான குடவரு வாயில் தீபாராதனையும், 20ஆம் தேதி 7ஆம் திருநாள் அன்று காலை சுவாமி சண்முகர் எழுந்தருளும் ஏற்றம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தொடர்ந்து அன்று மாலை சிவப்பு சாத்தி கோலத்திலும், 21ஆம் தேதி 8ஆம் திருநாள் பச்சை சாத்தி கோலத்திலும் எழுந்தருளும் நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றது. மேலும் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் 10ஆம் திருநாள் 23ஆம் தேதி நடைபெறுகிறது. திருவிழா நாட்களில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருவிழாவினையொட்டி தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் கூடுதலான பேருந்து வசதி உள்ளிட்ட தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள மிக பழமையான அருள்மிகு ஸ்ரீ அடைக்கல விநாயகர் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முகூர்த்தக்கால் நடும் வைபவம் நடைபெற்றது. இந்நகரில் இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்ட மிக பழமையான அடைக்கல விநாயகர் திருக்கோவிலை புனரமைத்து திருப்பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து வருகிற 28ஆம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. விழாவின் முதல் நிகழ்வாக முகூர்த்தக்கால் நடும் வைபவம் நடைபெற்றது. கோவில் முன்பு முகூர்த்த காலுக்கு சந்தனம், குங்குமம், பூமாலைகள் வைத்து கணபதி பூஜை செய்து தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் முகூர்த்த காலை நடும் வைபவத்தை நடத்தினர். இதில் பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாட்டை ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவில் அன்னதான குழு, அர்த்தஜாம குழு, மகளிர் குழுவினர் மற்றும் விழா குழுவினர் செய்து வருகின்றனர்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அடுத்த நன்செய் இடையாற்றில் திருமணி முத்தாங்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு சுந்தரவல்லி அம்பிகா சமேத திருவேலீஸ்வரர் சுயம்பு சிவாலயம். இந்த சிவ ஆலய பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம். கிபி 10ஆம் நூற்றாண்டு ஸ்தலம். இந்த ஆலயம் முதலாம் ராஜராஜ சோழனும் அவரது மகன் ராஜேந்திர சோழனும் கட்டினர் என்பதற்கு கல்வெட்டு சான்று உள்ளது. உலக நலன் வேண்டி ஏகதச ருத்ர ஹோமம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அப்போது மூலவர் திருவேலீஸ்வரருக்கு பஞ்சகவியம், சந்தனாதி தைலம், பஞ்சாமிர்தம், தேன், நெய், பால், தயிர், இளநீர், பழரசம், கரும்புச்சாறு, சந்தனம், பன்னீர், விபூதி, கலச தீர்த்தம் உட்பட 11 வகை வாசனை திரவிய பொருட்கள் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகள் காண்பித்த பின் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் திருவேலீஸ்வரரை வணங்கி சென்றனர்.